ஸோ ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ ராதே. எல்லாருக்கும் உடம்பு நல்லா ஃபிட்டா வச்சுக்கணும், உடம்பு நல்லா தேஜஸோட வச்சுக்கணும், நல்லா எனர்ஜெட்டிக்கா வச்சுக்கணும்னு ஆசை அப்படின்னா காலைல எழுந்த உடனே நீங்க என்ன ஃபர்ஸ்ட் சாப்பிட்றீங்க, இந்த டீடாக்ஸ் ட்ரிங்க்னுலாம் சொல்லுவாங்க இல்லையா, என்ன குடிக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உடம்புல வந்து தேவையில்லாத வேஸ்ட் இருந்துச்சுனாவே அது ஃபேஸ்ல வந்து நமக்கு அது காமிச்சு கொடுக்கும் தேவையில்லாம. ஸோ காலையில எழுந்த உடனே நம்ம க்ளீன் அப் பண்ணிக்கணும்னா காலைல சீரக வாட்டர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சீரகமும் கொஞ்சம் இஞ்சி நீங்க போட்டு குடிச்சீங்கன்னாவே ரொம்ப 2 ஏலக்காய் கூட நீங்க சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஒரு எனர்ஜி ட்ரிங்க்னு கூட நான் சொல்லுவேன். காலையில வந்து நீங்க அது ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு அப்புறம் நீங்க உங்களுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபுட்டு வந்து ரொம்ப ஆயில் ஐட்டம் இருக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும், அது உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாம நைட் நல்லா சூடா சீரக தண்ணி குடிச்சிட்டு தூங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா டைஜஸ்ட் ஆயிடும். இந்த சீரக வாட்டருக்கு வந்து அவ்வளவு சீரகம் அகத்தை வந்து சீர் செய்யறதுனால அதுக்கு பேர் சீரகம்னு பேரு. ஸோ இதை வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா டெய்லியும் போட்டு தண்ணி போட்டு சீரக தண்ணி போட்டு வச்சுட்டு டெய்லியும் வாட்டருக்கு பதிலாக சீரக வாட்டரே குடிக்கலாம். காலைல எழுந்திரிச்சோடனே கொஞ்சம் இஞ்சி கலந்து குடிங்க. அப்புறம் மற்ற டைமுக்கு எல்லாத்துக்குமே நீங்க என்ன பண்ணிடலாம், சீரக வாட்டரே குடிக்கலாம். இது கொஞ்சம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். நன்றி.